Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய பைக்கு காரு வெள்ளத்தில் சிக்கிடுச்சு அப்படின்னா நம்ம எப்படி ஈஸியாக வந்து இன்சூரன்ஸை வந்து பெறுவதை தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா இப்போ வந்து மழை காலம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் எங்கே எல்லா இடத்துலையுமே மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நம்மளுடைய கார்லேருந்து பைக் எல்லாமே வந்து கண்டிப்பாக டேமேஜ் ஆகும். அதுக்கு நம்ம இன்சூரன்ஸ் பண்ணியிருப்போம். அந்த இன்சூரன்ஸை நம்ம எப்படி வாங்குறதான் பார்க்க போகிறோம். சென்னையில் வெள்ளம் காரணமாக கார்கள், இருசக்கர வாகனங்கள் வெள்ளத்தில் மூழ்கி பழுதாகியுள்ள நிலையில் அதற்கு இன்சூரன்ஸ் பெறும் வழிமுறைகள் குறித்த காப்பீட்டு முகவர் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த காப்பீட்டை எப்படி வாங்கலாம்னு, உங்களது காரு மழை வெள்ளத்தில் சிக்கியிருந்துச்சு அப்படின்னா அதை என்ன செய்யணும் அப்படின்னா, காரை வந்து ஆன் செய்யாமல் சர்வீஸ் சென்டருக்கு வந்து கொண்டு செல்ல வேணும். வாகனத்தில் இன்ஜினுக்குள்ளே தண்ணி சென்றுச்சு அப்படின்னா காப்பீடு வந்து கிடைக்காது. ஆனால் இது வந்து ஒரு கஷ்டமான விஷயந்தான். ஏன் அப்படின்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணாமல் நம்மளால் வந்துட்டு கொண்டு போக முடியாது. ஆனால் அது வந்து வேறு ஒரு உதவி மூலிமா, வேறு ஒரு வண்டி மூலிமா நம்ம வந்து கொண்டு போகலாம். இதோட முக்கியமான காரணம் என்னென்னா, வாகனத்தோட இன்ஜினுக்குள்ளே தண்ணீர் போயிருச்சு அப்படின்னா காப்பீடு வந்து கிடைக்காது. பாலிசியின் பின்பக்கம் இருக்கும் எண்ணை தொடர்பு கொண்டு பாலிசி முகவர் வந்து தொடர்பு கொண்டால் நமக்கு வந்து உதவியும் கிடைக்கும். அது இல்லாமல் இருசக்கர வாகனங்களுக்கு காப்பீடு பெறவும் இதே நடைமுறை தான். எவ்வளவு சேதம் ஆயிருந்தாலும் காப்பீடு நமக்கு வந்து கிடைக்கும். அடித்தளத்தில் பார்க் செய்தால் காப்பீடு கிடைக்காது என்பது உண்மையில்லை. ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு சில இதில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நம்ம வந்து பைக் காரில் வந்துட்டு கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்க் பண்ணியிருப்போம். எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் பார்க் பண்ணுவோம். ஒரு சில பேர் இப்போ வந்து ரூமர் கிளப்பி அடிப்பக்கத்தில் வந்து கார் பார்க் பண்ணி தான் நம்மளுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண மாட்டாங்கன்னு. ஆனால் அதெல்லாம் நம்பாதீங்க, எல்லாருக்குமே வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த மழையில் தண்ணீரெல்லாம் வடிந்ததுக்கு அப்புறமா இது பண்ணணும்லாம் கிடையாது. நமக்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம சீக்கிரமாக வந்து இன்சூரன்ஸை கிளைம் பண்ணுறோமோ அது மூலிமா வந்து நம்ம வந்துட்டு நம்ம இந்த கார் பைக்கில் ஓட இன்சூரன்ஸை வந்து ஃபுல்லாக வாங்கிக்கலாம். ஒரு வண்டி எவ்வளவு டேமேஜ் ஆகியிருந்தாலும் அதுக்கான ஃபுல் கம்ப்ளீட்டான எல்லா பணமும் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து செட்டில் பண்ணிடுவாங்க. இது வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. மறக்காமல் எல்லாருமே வந்துட்டு உங்களுடைய இன்சூரன்ஸை வந்து கிளைம் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த நியூஸை வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு இந்த சேனலுக்கு தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.